அமைப்பெல்லாம் இப்போ நம்ம உள்ள நுழையில ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கு அமைப்பு வந்து ரெண்டாவது பண்ணுது. அதாவது முகமது அவங்க ஆட்சிக்கு பிறகு பண்ணுது. அவங்க லோகோவெல்லாம் போட்டு உள்ள தெய்வத்தை எடுத்துட்டு அவங்களோட வழிபாடு முறை என்னவோ அதை கொண்டு வரணுங்கிறது அவங்களோட விருப்பம்.
ம்.
ஆனால் அது எதுவுமே நடக்கலை.
நடக்கல.
ஏன்னா ஒரு சிலைக்குள்ள தெய்வம் ஒளிஞ்சிருந்துட்டு அருள் கொடுக்கறத விட ஒருத்தர் இருக்கான்ல, இது காப்பான்ல. அப்போ அது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் பெரிய அரசியல்வாதியிலேருந்து பணக்காரங்கெல்லாம் வந்துட்டு போனாங்கன்னா இறந்து போகிறாங்க அப்படின்னு ஒரு கட்டுக்கதையெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே கட்டுக்கதை தான்.
ம்.
அந்த இதுவும் இருக்குது, உங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் எம்ஜிஆராக இருக்கட்டும், இந்திரா காந்தி அம்மையார், இவங்கெல்லாம் வந்து தஞ்சையை பார்க்கணுன்னு சொல்லி வந்துட்டு போய் ஒரு 3-4 மாதத்துக்குள்ளே இறந்துட்டாங்க.
ம்.
இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, தஞ்சைக்குள்ளே வந்து கோயில் சாமியே இல்லை. அப்போ அதுக்கு பிறகு வந்து பயந்துட்டு ஐயர் அவங்க எல்லாருமே சேர்ந்து மறுபடியும் எல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணாங்க, நிறையா பூஜைகள்லாம் பண்ணாங்க.
ஆ.
அது வந்து காரணங்களை போய் தெய்வத்தோட நம்ம இணைச்சிக்க கூடாது. இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா போயிட்டு போனதுமே நமக்கு நல்லதவே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
கூடாது.
ஏதோ ஒரு நல்லது கெட்டது எப்பவும் போல நடக்க ஆரம்பிக்கும்ல.
சரிங்க.
தெய்வத்து மேலே பலி போடக்கூடாது.
ம்.
அருள் இருக்கும், தேவைப்படுற நேரத்தில் அது கிடைக்கும் இல்லையா?
கிடைக்கும். சரிங்க.
அந்த மாதிரி இந்த இடத்த அழிக்க முயற்சி பண்ணாங்க. அழியாத இன்னைக்கு ஒரு பொக்கிஷமா இருக்கு அப்படின்னா அவர் இருக்காருங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி தான் இது.
ஒரு அத்தாட்சி.
ஆமாம்.
இப்போ அப்படி கூடி வர முடியாது. கருவூராரை பார்த்துருக்கீங்களாம்மா? நாங்களும் வராகி அம்மனை கும்பிடுவோம்மா. பஞ்சதேவி எல்லாமே வந்துருவோம்.
சரி, இப்போ என்ன பண்றீங்கன்னா, கருவூரார் வந்து சிவனுக்கும் சரி வாராகி அம்மனுக்கும் சரி எல்லாரையுமே உணர்ந்து சித்தரை இங்க வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, ராஜராஜ சோழன் போனதும் சீட்டு பணம் கட்டணும், வேலைக்கு ஆள் கிடைக்கணும் அப்படி இல்லாம உட்காரும்போது உயிரை பலப்படுத்தி கொடு. எப்படி என்ன கேட்கணும்? பலப்படுத்தி கொடு, அவ்வளவுதான். அந்த ஒரு எண்ணத்தோட ஒரு 2 நிமிஷம் உட்கார்ந்து எந்திரிப்போம், சரியா?
சரி.